ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பாஸ். இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா, டீ தூள் எப்படி மேக் பண்ணுறாங்கிற வீடியோ தான் நம்ம பார்க்குறோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அன்றாட பயன்படுத்துகிற டீ தூள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணி வருதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வீடியோ நம்ம போட்டால் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பாருங்கள். அந்த ட்ரையரில் வந்து கொண்டு வந்து இலையெல்லாம் கொண்டு வந்து கொட்டி இது மூலிமா ரன் ஆகி ஃபங்க்ஷன் ஆகி அதுலேருந்து அரைச்சி அந்த மிஷின் மூலயமா உங்களுக்கு ஃபுல்லுமே மிஷின் ஒர்க்கு தான். மிஷின் மூலயமா ஃபுல்லாக வந்து ஒர்க்கிங் ஆகி அந்த சைடில் கீழே வருது பாருங்கள். அந்த கீழே வந்து நம்ம அந்த அரைக்கிற அந்த இலையெல்லாம் அரைச்சி திரும்பி பொடியாக்கி இது வழியாக வந்து இந்த இடத்துல வந்து அந்த பேர்ன் பண்ணுற சீட் மூலமாக பேர்ன் ஆகி திரும்பி ஒரு தடவை ரோல் ஆகி நம்ம இடத்துல கீழே இறங்குது. இதே போல் இறங்கி வரும்போது டீ தூளோட கலர் மாறி ப்ரௌனிஷ் கலரில் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டீ தூள்லேயே நமக்கு அந்த கலர் எந்த அளவுக்கு ஹீட் ஆகுதோ அதுக்கு தகுந்த போல் கலர் மாறுது. அந்த இலை மாறி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோலரில் கொட்டி உங்களுக்கு பேர்ன் ஆகும்போது அது வந்து பார்த்திங்கன்னா டீ தூளாக கன்வெர்ட் ஆகி நமக்கு வந்து டீ தூள் ஃபுல்லாகவே வந்துடுது. அந்த டீ தூள் வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் பண்ணுறதுக்கு கூட மிஷின் தான். நம்ம மனுஷங்களாம் பேக்கிங் பண்ணுறதில்ல. இந்த இது கொட்டின உடனே அது டைரெக்டாக பார்த்திங்கன்னா மிஷினுக்கு போகுது. அந்த மிஷினில் போய் இது இந்த இடத்துல கொட்டுது பாருங்கள். இது அந்த இடத்துல ஃபுல்லாகவே பேர்ன் ஆன அந்த ரோலர் மூலிமா பேர்ன் ஆனது ஃபுல்லாகவே வந்து அந்த இடத்துல கொட்டுது. அந்த கொட்டுறோன்னு திரும்பி ஒரு தடவை ஹீட் பண்ணி அந்த ஹீட்டிங்கெல்லாம் இது பண்ணி ஃபுல்லாக சலிக்கிற போல் சலித்து அந்த டீ தூளில் வர சலிக்கிற டீ தூள் இந்த இடம் ஃபுல்லாக சலிக்குது. இப்போ அந்த டீ தூள் வருதுங்களே, அது அப்படியே சலிக்குது. சலித்து அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா திரும்பி நம்ம அந்த பேக்கிங் பண்ணுற இடத்துக்கு போகுது. இந்த பேக்கிங் பண்ணுற இடத்துக்கு போய் அங்கேயும் ஒரு தடவை எல்லாத்தையும் சலித்து ஃபில்ட்ரு பண்ணி இதை சலிக்குது பாருங்கள். அந்த டீ தூளாக வருது பாருங்கள். இதே போல் டீ தூளாக வந்து அந்த மிஷின் இருக்குது பாருங்கள் பக்கத்தில். இந்த மிஷினுக்கு வந்து ஃபுல்லாக அந்த இது போயிட்டு எவ்வளோ அளவோ அந்த அளவு இந்த மிஷினில் நம்ம செட் பண்ணிட்டோன்னா half kilo, half KG, 1 kg அது போல் நம்ம செட் பண்ணிட்டோன்னா அதுவே அந்த டீ தூள் கொட்டி பேக்கிங் பண்ணி பாக்கெட்டாகவே வந்துடுது. ஸோ இதே போல் தான் நம்ம டீ தூள் வந்து நமக்கு வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் வீடியோ போடாததுக்கு சாரி ஃப்ரெண்ட்ஸ்.